பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது, புது வருஷத்துக்குள்ளே பிரவேசிக்க போகிறேன்ல. இடையில இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. நாட்கள் எவ்வளவு வேகமா கடந்து போகுதில்ல. சரி, இந்த நாள்ல ஆண்டவர் ஒரு வார்த்தை உங்களுக்கு நினைவு கூறும்படி ஞாபகப்படுத்துகிறார். நாம் இந்த புது வருஷத்துக்குள்ள செல்லும் முன்னால இதையெல்லாம் நினைத்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும், துதிக்கணும், நம்ம ஆயத்தப்படுத்தி கொள்ளணும். ஒரு புது வருஷத்துல போவதற்கு ஆயத்த அவசியம் தானே. எல்லாத்துக்கும் ஒரு ஆயத்தை செய்யறல, ஒரு டிராவல் பண்ணணும், ஒரு பிரயாணத்தை ஆரம்பிக்கணும்னு ஆயத்தப்படுகிறோம். அதே மாதிரி ஒரு புது வருஷத்துக்குள்ள செல்வதற்கு முன்னால நம்முடைய மனதை, ஆத்மாவை, ஆவியை ஆயத்தப்படுத்தி கொள்ளுவது. அதுல ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல ஒரு அழகான வார்த்தை சொல்லப்படுகிறது. கர்த்தர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவருடைய வாக்கின் நியாய தீர்ப்புகளை நினைவு கூறுங்கள். நம்ம நினைச்சு பார்க்கணுமா, அதை நினைவு கூறணுமா? அப்ப இந்த நாட்கள்ல சில காரியத்தை திரும்பி நடந்து வந்த பாதையை நினைவு கூறணும். அவருடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் நினைவு கூறணுமா? ஆண்டவர் நிறைய அற்புதம் செய்திருக்கிறார்ல. இந்த வருஷத்துல எனக்கு நிறைய அற்புதம் செய்திருக்கிறார். நான் அதை யோசித்து பார்த்தால ஆச்சரியமா இருக்கிறது. ஆண்டவர் செய்த அதிசயங்கள், அற்புதங்கள். ஊழியத்தின் பாதையில நிறைய அற்புதங்களை ஆண்டவர் செய்திருக்கிறார். தேவைகளை சந்தித்த விதம், வழிகளை திறந்த விதம், காரியத்தை வாய்க்க பண்ணின விதம், அது மாதிரி ஜெபத்திற்கு பதில் கொடுத்த காரியம், நிறைய அற்புத அதிசயங்களை ஆண்டவர் செய்திருக்கிறார். உங்க வாழ்க்கையில ஆண்டவர் செய்திருக்கிறார். கொஞ்சம் நிதானமா உட்கார்ந்து யோசித்து நினைச்சு பாருங்க, அதை திங்க் பண்ணி பாருங்க. ஆண்டவர் செய்த அதிசயங்கள் உங்களுக்கு தெரியும், அவர் செய்த அற்புதங்கள் தெரியும். அதை நினைத்த ஆண்டவரே, நீ செய்த அதிசயங்களுக்காய் ஸ்தோத்திரம், அற்புதங்களுக்காய் ஸ்தோத்திரம். நீ அந்த அற்புதங்களை சொல்லி சொல்லி ஆண்டவரை துதிப்பது. நான் பொதுவா எழுதி வச்சு ஜெபம் பண்ணுவேன்னா டைரியில ஜெப குறிப்புகள், அந்த பதில் கொடுத்ததெல்லாம் கூட நான் குறிச்சு வச்சிருப்பேன். அது திரும்பி பார்த்தா எவ்வளவு அதிசயம் ஆண்டவர் எனக்கு செய்திருக்கிறார், எத்தனை அற்புதம் நடப்பித்திருக்கிறான், ஜெபித்ததுக்கெல்லாம் பதில் தந்திருக்கிறாரே. அதை நினைக்கும் போதே உள்ளத்துல சந்தோஷம், விசுவாசம் பொங்கி வரும். அப்ப அவர் செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் நம்ம நினைவு கூர்ந்து ஆண்டவரை துதிக்கணும். மூன்றாவது ஒரு காரியம் சொல்லப்படுகிறது, அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள். ஆண்டவருடைய நியாய தீர்ப்புகள் உங்க வாழ்க்கையில, உங்க தேசத்துல, உலக அளவில கர்த்தருடைய நியாய தீர்ப்பை நம்ம சிந்தித்து பார்க்கணும்.
பல தேசங்களை கர்த்தர் நியாயம் தீர்த்திருக்கிறார். நீ யோசித்து பாருங்க, இந்த வருஷத்துல சில தேசங்கள்ல நடந்த சம்பவங்களை, அந்த தேசத்துல நடந்த அக்கிரமங்கள், அநியாயங்கள் நிமித்தம் தேவ நியாயம் தீர்த்திருக்கிறார். சிலர் தோல்வி அடைந்தது, சிலர் வெட்கப்பட்டு போனது, சிலர் எதிர்பார்த்த காரியம் நடக்காமல் போனது. அதெல்லாம் தேவனுடைய நியாய தீர்ப்புகள். பல தேசங்களை மாறுதல் உண்டானது. முந்தினவர்கள் செய்த அநியாய அக்கிரமங்கள் நிமித்தம் தேவ நியாயம் தீர்த்து புதிதாக்கி இருக்கிறார். நம்ம சபையில நடந்தது, ஊர்ல நடந்தது, நீங்க வசிக்கிற இடத்துல நடந்தது, உங்க வாழ்க்கையில கூட ஆண்டவர் சில நியாய தீர்ப்புகளை செய்திருக்கிறார்ல. நீங்களே யோசித்து பாருங்க. அது நன்மைக்கு ஏதுவாய் நம்மளை பரிசுத்தப்படுத்த, சுத்திகரிக்க, இனி நம்ம நீதியா நடக்கணும், நேர்மையா நடக்கணும் என்பதற்காக அதை அனுமதித்திருக்கிறார். அதை நம்ம சிந்தித்து பார்க்கணும். ஆண்டவரே, நீங்க செய்த அதிசயம் அற்புதம் ஒரு பக்கம், நீங்க என்ன கூட நியாயம் விசாரித்து என்ன கூட தண்டனை கொடுத்து சரிப்படுத்தினீங்களே, அதற்காய் ஸ்தோத்திரம்னு ஆண்டவரை துதிக்கணும். சில தோல்விகள், சில நஷ்டங்கள், சில இழப்புகள், சில பிரச்சனைகள் உங்களை யோசிக்க வச்சதில்ல, ஏன் இப்படி நடந்ததுன்னு தேவனுடைய நீதி நியாய தீர்ப்பு வெளிப்பட்டு நீ சரியாகணும், இதுக்கு மேல இந்த தப்பை பண்ணக்கூடாதுன்னு உணர்த்துவதற்காய் தேவன் அனுமதித்தார். அதை கூட நினைவு கூர்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஆண்டவருடைய சிக்ஷை வந்ததா உங்களுடைய வாழ்க்கையில? என் வாழ்க்கையில எல்லாம் வந்துச்சுப்பா. அதெல்லாம் வரணும், வந்தாதான் நம்ம சரியான பாதையில போவோம். ஆண்டவரே, எனக்கு செய்த அதிசயங்களுக்காய் ஸ்தோத்திரம், அற்புதங்களுக்காய் ஸ்தோத்திரம், உம்முடைய நியாய தீர்ப்புகளுக்காய் ஸ்தோத்திரம். அவர்களை சிந்தித்து பார்த்து நான் உம்மை துதிக்கிறேன். என்னை மறுபடியும் அர்ப்பணித்துக் கொள்ளுகிறேன். வருகிற புது வருஷத்திற்கு என்னை நீங்க ஆயத்தப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.